கார்த்திகை தீபம் சீரியலான ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரொமோவில் அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்காதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் அப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆனந்த் பார்த்திங்கன்னா எப்படியாவது இந்த கார்த்தியை கம்பெனியை விட்டு வந்து சீக்கிரமே வந்து அவனை துரத்தணும். கம்பெனியை விட்டு துரத்துனது மட்டும் இல்லாமல் நீ சவாலில் தோத்துட்ட அப்படின்னு சொல்லி அவனை வீட்டை விட்டு துரத்தணும். சொத்து எல்லாமே நம்ம பேருக்கு வர்ற மாதிரி வந்து சீக்கிரமே செய்யணும். ரொம்ப நாள் இல்லை நமக்கு, ஒரு மாதங்கிறது இப்படி போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆனந்த் வந்துட்டு கொலை வெறியில் இருக்கார். ஆனால் கார்த்திக் மேலே அவன் எங்கே போனாலுமே நல்ல பேர் வாங்கிடுறான். அது எப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஆனந்த் இங்கே பாரு, ஆனந்த் கார்த்தி வந்து ரொம்ப திறமையானவன். ஸோ அவன்கிட்ட போட்டி போட்டு நீ வந்து இப்படி தோற்று போகிறது உனக்கே அசிங்கமாக தெரியலையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, இவன் எப்படியாவது தோக்கடிச்சு அவனை வந்து கம்பெனியை விட்டு நான் துரத்துறேன், கம்பெனியை விட்டு இல்லை வீட்டை விட்டும் துரத்துறேன் சீக்கிரமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆமாம் ஆனந்த். அதுக்கப்புறம் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே புது கம்பெனியில் கார்த்திகை வந்து நல்ல மரியாதை கொடுத்து கம்பெனிக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனந்துக்கு வந்துட்டு மூக்கு உடச்ச மாதிரி வந்து ஆகிடுது. ஸோ அவருக்கு போட்ட மாலையை வந்து ஆனந்துக்கு போட்டு அவங்களையும் பார்த்தீங்கன்னா இன்சல்ட் பண்ணுறாங்க. அந்த மாலையை அப்படியே பிச்சு போட்டுறாரு ஆனந்த். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க எப்பவும் போல். கார்த்திக் வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியாமல் கையை விட்டுறாரு. ஸோ அப்போ அவங்க கையை வந்து நறுக்கிடுது. ஸோ அப்போ பயங்கரமாக பிளட் போய்கிட்டு இருக்கு. கார்த்திக் வந்து எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் அவரை தூக்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு மெடிசன் ரூமுக்கு வந்து ஓடி போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்கள வந்து கையில் கட்டையெல்லாம் போட்டுட்டு அந்த மாதிரி வந்து சேஃபாக வந்து இருக்க சொல்லிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் ஆனந்த் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கையில் நல்லா கட்டாகிருக்கு, அதனால தான் பிளட் அதிகமாக போயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அவனை நீ காப்பாற்றிட்ட, ஆனால் நீ வந்து உன் வேலையை நீ காப்பாற்றிக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய வேலையை விட்டுட்டு யார் உன்னை அங்கே போக சொன்னது? இத்தனை பேர் இருக்காங்களா, அவங்க பார்க்க மாட்டாங்களா? நீ எதுக்காக ஓடி போன? இங்கே வந்தது நீ வேலை பார்க்குறதுக்கு மட்டும்தான். ஸோ இப்படி மற்றவங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த உன்னோட வேலையை விட்டு நிற்கிறதுக்கான நம்ம கார்த்தியை பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு நிற்கிறதுக்காகவே வந்து அவர் பிளான் பண்ணி இப்படிப்பட்ட மொக்கையான ஒரு விஷயத்த சொல்லி அவரை வந்து வேலையை விட்டு நிற்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ராஜினாமா லெட்டர் மாதிரி வந்து ஒன்று வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை கொடுத்த உடனே கார்த்திக் வந்து பயங்கரமாக வந்து கோவம் வந்துடுது. ஸோ ஒருத்தருக்கு அடிபட்டு இப்படி துடிச்சிட்டு இருக்கும்போது, சுருக்கு படாடிட்டு இருக்கும்பொழுது பார்த்துட்டு எப்படி வந்து நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் உனக்கு தேவையாடா அப்படின்ற மாதிரி அருணும் ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் வந்து கம்பெனியை விட்டு விலகிடுவாரா? ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.